அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் டிஎன்பிஎஸ்சி இப்போ ஒரு முக்கியமான இதை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபிஷியல் பேஜான ட்விட்டரில் வந்து இந்த ஃபேக்ட் செக் அப்படின்னு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இது ஏற்கனவே அவங்க ப்ரீவியஸாக வெளியிட்டதான். அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து சமூக வலைதளங்களில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் பதவிக்கான தேர்வு முடிவுகளை வந்து இது பண்ணிட்டாங்க. ரோடு இன்ஸ்பெக்டருடைய தேர்வு முடிவுகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டது வெளியிட்டது சம்மந்தமாக சமூக வலைதளங்களில் இந்த ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி இதை வந்து தப்பான தகவலை பரப்புகிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்ற நீதி பேராணை மேல்முறையீடு மனு எண்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேதிய தீர்ப்பின்படி சாலை ஆய்வாளர் பதவிக்கான அறிவிக்கையில் கல்வித் தகுதி மாற்றி அமைக்கப்பட்டு தேர்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. தேர்வு முடிவுகள் வந்து ஏன் வெளியிட்டாங்க? ஐடிஐக்கு மட்டும்தான் வெளியிட்டாங்கங்கும் போது இந்த தேர்வுகளை வந்து டிப்ளமோ, பிஇ அப்படின்னு எல்லாருமே எக்ஸாம் இருந்தாங்க இல்லையா? அப்போ எல்லாருடைய மார்க்கையும் வெளியிடணும்ல. ஏன் வந்து நீங்கள் ஐடிஐ மார்க் மட்டும் வெளியிடுறீங்க? அப்போ நீங்கள் வந்து அவங்க வந்து இந்த தேர்வு முடிவு வந்து ஐடிஐக்கு மட்டும் வெளியிட்டது சம்மந்தமாக ஆளாளுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. கருத்தை பதிவு பண்ணுறது பதிவு பண்ணலாம், ஆனால் தப்பான பொய்யான கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. உண்மை என்னன்னா, நாங்கள் வந்து இந்த மதுரை ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்னுடைய அடிப்படையில் தான் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சொல்லிடுச்சு ஆல்ரெடி. திரும்ப இப்போ ஏன் இதை சொல்லணும்? இன்றைக்கி டேட்டு ஏழு பன்னெண்டு, இன்றைக்கி ஏன் சொல்லணும் இதை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சொன்ன இந்த ஒரு இதுதான். இதை இந்த இதை இதை போட்டிருக்காங்க, இது ஃபால்ஸு அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கலாட்டா மீடியா சேனலில் வந்து வெளியிட்ட ஒரு வீடியோ. இது வந்து இந்த வீடியோ வந்து பெரும்பாலும் எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இது வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் முன்னால் டிப்ளமோ மற்றும் பிஇ படித்த மாணவர்கள் வந்து அவங்க போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணுறது எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அவங்களுடைய குறைகளை வந்து வெளியே கொண்டு வெளியே சொல்கிறாங்க. இது தப்பு கிடையாது. ஐடிஐ ஆகட்டும், டிப்ளமோ ஆகட்டும், பிஇ ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய குறைகளை ஒரு யூனிட்டியாக சேர்ந்து வெளியே சொல்கிறது வந்து காமன் தான். அதில் அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், டிஎன்பிஎஸ்சி மோசம் பண்ணிட்டாங்க, அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஹெட்டிங் போட்டதை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அஃபீஷியல் பேஜில் இது வந்து ஃபால்ஸ், இது வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில், அதாவது இந்த காட்டுறாங்க இல்லையா, இந்த இதில் வந்து அந்த அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க பேசுனது எல்லாமே நியாயமானது தான், தப்பு கிடையாது. அவர் டிப்ளமோ ஆகட்டும், பிஇ ஆகட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, இந்த தேர்வு முடிவுகளை வந்து நீங்கள் ஐடிஐக்கு தானே வெளியிடுறீங்க, அப்புறம் மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐங்கும்போது நாங்கள் ஐடிஐ இல்லாதவங்க நாங்கள் அப்ளை பண்ணுறோம்ல, அப்போயே நீங்கள் எங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம்ல, நீங்கள் ஏன் பண்ணாமல் விட்டீங்க? நாங்கள் நாங்கள் நல்லா படித்து எக்ஸாம் எழுதின பிறகு இன்றைக்கி வந்து ரிசல்ட் உங்களுக்கு இல்லை, ஐடிஐக்கு மட்டும்தான் அப்படின்னா எங்களுடைய வழி எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு லேடி பேசுகிறாங்க. நியாயமானது தான். இந்த தம்பி என்ன பேசுகிறாப்புல, நான் வந்து ஏஐ எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு, சரி திடீர்னு இந்த இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வரவுமே நான் அதுக்கு அங்கேருந்து நான் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன், என்னுடைய கா அமௌண்ட்டு தான் நான் வந்து கொடுத்து படித்தேன், நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன் செஞ்சேன், நான் வந்து ரொம்ப ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா நல்லா நான் மார்க் வாங்க மார்க் வாங்கும்போது திடீர்னு இந்த மாதிரி டீம்ஸ் பண்ணிட்டாங்க, இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நாம் அப்போதும் சொல்கிறோம். தப்பு யார் மேலே இருக்குன்னா, இந்த கேஸ் போட்ட ஐடிஐ மேலே கிடையாது, இந்த ஐடிஐ கே கேஸ் போட்டவங்க மேலே கிடையாது. டிஎன்பிஎஸ்சி பண்ண ஒரு தவறு என்னென்னா, மஸ்ட்டு பாஸிங் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே இல்லை. இந்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா, அந்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மோசம் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த ஃபஸ்ட்டுன்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம நம்ம சேனலை வந்து நீ ஐடிஐ சப்போர்ட் பண்ணுற, ஐடி சப்போர்ட் பண்ண சொன்னாங்க. ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கிறணும். ஒரு அறிவிக்கை வெளிவரும்போது அந்த வரி அந்த அறிவிப்பு வந்து யாருக்கும் பாதிப்பும் இல்லாமல் யாரும் கேஸ் போடாத மாதிரி அறிவிப்பு வெளியிட வேண்டிய டிஎன்பிஎஸ்சி தான். அப்போ டிஎன்பிஎஸ்சியே மேலே மஸ்ட் பாஸ்ன்னு போட்டுட்டு கீழே வந்து டிப்ளமோ ஐ டிப்ளமோ பிஇன்னு போடும்போது தான் இங்கே பிரச்சனை வந்துச்சு. ஆகக்கூடிய எக்ஸாம் எழுதின டிப்ளமோவோ பிஇயோ அவங்க மேலே தவறு கிடையாது. தவறு யார் மேலே இருக்குது? டிஎன்பிஎஸ்சி. டிஎன்பிஎஸ்சி அறிவிக்கை சரி, இப்போ அறிவிக்கையை விட்டாச்சுல, இப்போ நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டோம்ல, இப்போ என்ன தீர்வு அப்படின்னா அதுதான் கோர்ட்டில் இருக்குது. அப்போ கோர்ட்டு சொல்கிற வரைக்கும் இப்போ என்னது, ஐடிஐக்கு தான் ஐடிஐ உடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, இவ்வளவு தான். சரி, இதில் என்ன ஃபால்ஸ் சொல்கிறாங்க இவங்க? இப்போ எல்லாமே நியாயம்னு சொல்கிறீங்க, அப்போ எதுக்கு டிஎன்பிஎஸ்சி ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஃபால்ஸ்ன்னு சொல்லும்போது டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க இஷ்டத்துக்கு கல்வித்தகுதியை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஃபால்ஸுங்கிறாங்க. உண்மை என்னென்னா டிஎன்பிஎஸ்சி கல்வித்தகுதியை மாற்றலை. டிஎன்பிஎஸ்சி வந்து ஹைக் மதுரை ஹைகோர்ட்டுடைய ரூல்ஸ் அடிப்படையில் தான் வந்து அவங்க வந்து தேர்வு முடிவை வெளியிட்டிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொருத்தர் பேசியிருக்காரு. இன்னொருத்தர் என்ன இந்த வீடியோவில் இன்னொருத்தர் இன்னொருத்தர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ராஜஸ்தான் வழக்கில் சொல்கிறாரு. ராஜஸ்தான் வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு வெளியிட்ட தீர்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷனை, ஒரு வேலைவாய்ப்புக்கான தகுதி என்ன வெளியிடுறாங்களோ அதை இடையில மாற்றக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி அதை மாற்றிட்டாங்கங்கிறாங்க. டிஎன்பி தான் நம்மளும் சொல்கிறோம், டிஎன்பிஎஸ்சி அதை மாற்றலைங்கிறது. அவங்க டீம் என்ன சொல்கிறாங்க, தன்னிச்சையாக நாங்கள் மாற்றலை, நாங்கள் வந்து மதுரை ஹைகோர்ட்டினுடைய நீதி பேரணியின்படி தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்னு ஏற்கனவே ப்ரீவியஸாக ஒரு இதை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாங்க. மது ராஜஸ்தான் கோர்ட்டு வழக்கை யாருமே முழுசாக படிக்கிறதே இல்லை. நம்ம அதை டீட்டெயில்டாக ஒரு வீடியோவை போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா, அதில் வந்து ராஜஸ்தானில் உள்ள நீதிமன்றம் அதில் பணிபுரியக்கூடிய ஒரு வேலைவாய்ப்புக்கான தேர்வு வரும்போது அந்த தேர்வுகளில் பதினஞ்சு பேர் தேவை அந்த போஸ்ட்டுக்கு. பதினஞ்சு பேர்த்தில் மூணு பேரை மட்டும்தான் ஃபைனல் பண்ணுறாங்க. மீதி பேர்த்த என்ன பண்ணலை, ஃபைனல் பண்ண, மீதி பேர் செலக்ட் பண்ணலை. ஏன்னு கேட்கும்போது செவன்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் மார்க் இருந்தால் தான் இந்த போ இதுக்கு நீ எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மூணு பேர் போக பாதிக்கப்பட்டவங்க இந்த செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்கணும்னு நீங்கள் அறிவிப்பில் சொல்லவே இல்லை இல்லை. அப்போ நீங்கள் அறிவிப்பில் சொல்லாததை வ சொல்லவே இல்லை, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களே அப்படின்னு தான் கேஸே போடுறாங்க. ஆகக்கூடி அறிவிப்பை மாற்றினதுக்காக கேஸ் போடல, அறிவிப்பில் இல்லாத ஒன்றை இவங்க புதுசாக சொல்லும் போது தான் கேஸ் போடுறாங்க. யார்? ராஜஸ்தானில் உள்ளவங்க. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வழக்கானது அந்த ஸ்டேட்டில் இல்லாமல் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் ஐந்து நீதிபதிகள் அமர்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கான கல்வி தகுதி என்ன விடுறாங்களோ அதுதான் அந்த வேலைவாய்ப்பு தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் இருக்கணும், இடையில மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி வேலைவாய்ப்பு வந்துல பாகுபாடு காட்டக்கூடாது, சமத்துவம் அதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் அப்படி வந்து அதிலே அதிலே போட்டிருக்கு, அப்படி நீங்கள் மாற்றுறதா இருந்தால் நீங்கள் முறையான அனுமதியோடு தான் மாற்றணும்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே இருக்குது. ஆனால் அதை யாரும் பேசவே மாட்றாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சுன்னு சொல்கிறாங்களே தவிர சுப்ரீம் கோர்ட்டு மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு என்ன அறிவிப்பு விடுறோமோ அதுதான் இருக்கணும் இருக்கணும் கடைசி வரைக்கும் ஃபஸ்ட்டு. அப்படி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்களாக தன்னிச்சையாக மாற்றக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், முறையாக அனுமதி வாங்கித்தான் மாற்றணும்னு அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புலேயே இருக்குது. அதை யாரும் பேசுகிறதே இல்லை.
எல்லாமே பொதுவாக தானே பேசணும். தப்பு யார் மேலே இருக்குது, எது உண்மை, அதான் பேசணும். அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ ராஜஸ்தான் வழக்கில் அவங்க புரிஞ்சிருக்கும், அவங்க வந்து அறிவிப்பு வெளிவரும்போது எழுபத்தஞ்சு சதவீதம் மார்க்கு மேலே வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஃபைனலில் வரக்கூடிய என்ன சொல்கிறாங்க, செவன்ட்டி ஃபைவ் மார்க்கு வாங்கணும்ட்டாங்க. இப்போ தான் கேஸ் போட்டு அது ஆசனாகி போச்சு, நீங்கள் நீங்கள் வந்து மாற்றக்கூடாதுன்னு சொல்லி அதை இது பண்ணிட்டாங்க. ஆனால் ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ஒன்று வச்சுக்கிருவோம், இவங்க டிஎன்பிஎஸ்சி மாற்றணும்னு சொல்கிறாங்க கல்வி தகுதியை. டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள் வந்து அடண்டம் அடண்டம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு. அடண்டமில் இப்போ ஒரு காமன் வச்சுக்கிருவோம். இப்போ அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பையே வச்சுக்கிருவோம். என்ன போட்டிருக்கு, ஒரு வேலை வாய்ப்புக்கான கல்வி தகுதி என்ன இருக்கோ அதான அதான் அதான ஃபாலோ பண்ணும், இடையில அவங்க மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. இப்போ டிஎன்பிஎஸ்சி ஐடிஐக்கு மட்டும்தான் தேர்வு தேர்வு முடிவு வெளியிட்டிருக்காங்க இல்லையா? அந்த அதை வச்சு பார்க்கும்போது என்ன அவங்க மாற்றிட்டாங்க, மஸ்ட்டு பாஸ் ஐடிஐன்னு இருக்கு இல்லையா? அப்போ ஒருத்தர் பிஇயாக இருந்தாலும் டிப்ளமோவாக இருந்தாலும் அவர் மஸ்ட்டு பாஸ் ஐடிஐ முடிச்சிருந்தா அவங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஐடிஐ முடித்தவங்களுக்கான ரிசல்ட்டு இது, இதுதானே டிஎன்பிஎஸ்சியும் அவங்க அறிவிப்புலையும் இருக்குது, மஸ்ட்டு பாஸ் ஐடிஐன்னு. அப்படியே வச்சா கூட அவங்க எந்த எந்த இதையும் அவங்க அவங்க இதையும் மாற்றலையே, வரையறையும் மாற்றலையில. இப்போ இது எதுவுமே இல்லாமல் இப்போ வச்சுக்கிருவோம், ஐடிஐ இல்லாத டிப்ளமோ பிஇ ரிசல்ட் விட்டுருந்தா அப்போ தான் கல்வித்தகுதியை மாற்றுற மாதிரி ஆயிருக்கும். நீ வந்து மஸ்ட்டு பாஸ் ஐடிஐன்னு போட்டுட்டு நீ எதுக்காக ஐடிஐ முடிக்காத டிப்ளமோ பிஇ ரிசல்ட்டு விடுற அப்படின்னு கேட்கலாம். ஆனால் வழக்கு வந்து இப்போ எங்கே இருக்குது? கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கும்போது அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்ன வருமோ அதை பொறுத்து. டிஎன்பிஎஸ்சி அடண்டமில் கல்வித் தகுதியை மாற்றினதா அவங்களே சொன்னால் கூட அது ஏற்புடையது அல்ல. ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அவங்க என்ன வெளியிட்டாங்களோ நோட்டிஃபிகேஷனில் அதைத்தான் அவங்க இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. மஸ்ட்டு பாஸ் ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்புனா இப்போ வெளியிட்டது ஐடிஐ தான் வெளியிட்டிருக்காங்க. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு போஸ்ட்டில் குவாலிஃபிகேஷன் ஆகிற ஐடி ஐடி மாணவர்கள் போக மீதியை ஐடிஐ படிக்க டிப்ளமோ பிஇக்குனா போடலாம். அதுதான் ஒரு ப்ராப்பர் ஜஸ்டிஸ். இது வந்து நியாயமானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் என்ன ரூல்ஸ் இருக்குன்னா, ஐடிஐ மஸ்ட்டு பாசஸ். அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு போஸ்ட்டில் ஐடிஐ மஸ்ட்டு முடிச்சிருந்து அதில் குவாலிஃபை ஆகிறவங்களுக்கு போஸ்டிங்கை போட்டு மீதி போஸ்டிங்கை வந்து வந்து அடுத்த லெவலில் உள்ள டிப்ளமோ பிஇக்கு போட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆக மொத்தம் இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா கல்வித்தகுதியை மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்க நீங்கள் நீங்கள் மாற்றுறதா சொன்னது என்னது? ஐடிஐ முடிச்சவங்க மட்டும்தான் ரிசல்ட்டு விட்டுருக்காங்க, பிஇக்கு விடலை, டிப்ளமோக்கு விடலைங்கிறீங்கள, அதைத்தானே அறிவிப்புலையும் இருக்குது மஸ்ட்டு பாஸ் ஐடிஐன்னு.
இப்போ நமக்கு என்னென்னா, இந்த வீடியோவில் பேசின பாதிக்கப்பட்டவங்களுடைய வழிகள் இருக்கு இல்லையா, அது அது உண்மை, அது நியாயமானது. அந்த வீடியோவில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தாக நிறைய சேனலில் நிறையா சேனலில் அது வந்து பப்ளிஷ் ஆச்சு. அந்த வீடியோவில் டிப்ளமோ படித்தவர்கள், பிஇ படித்தவர்கள் நம்மக்கிட்ட இப்போ இப்போ பேசுகிறாங்க இல்லையா பேசுகிறாங்க இல்லையா நிறையா பேர், அவங்க சொன்னதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கஷ்டப்பட்டு படித்தோம், நான் எங்களுக்கு தேவையானதை கொடுங்க அப்படின்னு. ஸோ தவறு வந்து டிஎன்பிஎஸ்சி மேலே இந்த அறிவிப்பு வெளியிட்டது தான் தப்பு. இந்த அடண்டமில் கல்வித்தகுதியை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறதுனால என்னமே இல்லை. ஏன்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா கல்வித்தகுதியில் உள்ளது main must passes I T I civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பு முடிஞ்சு போச்சு. டிஎன்பிஎஸ்சியே நான் கல்வித்தகுதியை மாற்றேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் உள்ளதே மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்புங்கும்போது அந்த அறிவிப்படி தானே அவங்க சில வெளியிட்டிருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களுடைய தேர்வு தான் வெளியிட்டிருக்காங்க. சரி, இப்போ எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்போ நாங்கள் பிஏ முடிச்சிருக்கோம், டிசிஏ முடிச்சிருக்கோம், எங்களுடைய இதெல்லாம் அப்போ ஒரு பொதுவாக பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக அந்த அறிவிப்புப்படி டிஎன்பிஎஸ்சி இந்த வேலை யாருக்கானது? ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேனுக்கானது. அப்போ இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு போஸ்ட்டில் ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்களுக்கு முடித்தவங்களுக்கான யார் குவாலிஃபையோ அவங்க செலக்ட் பண்ணிவிட்டு மீதி உள்ள போஸ்ட்டை வந்து என்ன பண்ணலாம், அவங்க டிப்ளமோவுக்கோ பிஏ கொடுக்கலாம். இது அடுத்த பட்சம், ஓகேங்களா? ஆனால் இதை முடிவு பண்ண வேண்டியது டிஎன்பிஎஸ்சி. ஆனால் அவர் டிஎன்பிஎஸ்சிக்கு சொல்ல வேண்டியது சுப்ரீம் கோர்ட்டு. ஆனால் தேவையில்லாமல் வந்து இவங்க வந்து ராஜஸ்தான் வழக்கு என்னன்னே தெரியாமல் அதை அதை வந்து அதாவது என்னென்னா பத்து பாயிண்ட் இருக்குன்னா அந்த பத்து பாயிண்டில் நமக்கு எது ஃபேவரோ அதை மட்டும் எடுத்து பேசக்கூடாது, எல்லா பாயிண்ட்டையும் பேசணும். இவங்க பேசுனதில் எது உண்மை, எது உண்மை இல்லை, எது பொய், எது பொய் இல்லை அப்படின்னு அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அது நம்மால் புரியவே புரியாது. ஒருத்தன் சொல்லிட்டா போதும், அப்படியே அதை பின்னால் நின்று இதை பேசுகிறது. நம்ம சேனலில் ஃபஸ்ட்டுருந்து சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இதுக்கு இப்போ இந்த ஃபைட்டுக்கு காரணமே இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரு சரியில்லாத அறிவிப்பு தான். அந்த அறிவிப்பு தப்புன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறலாம். ஆனால் இவங்க வந்து கழுத்ததியை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறது இல்லையோ, இல்லை வந்து சுப்ரீம் அதை உச்சநீதிமன்ற தீர்ப்பு இதுக்கு மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறது இல்லையோ, ஐடிஐ ஐடிஐ படித்தவங்க மேலே கோவப்படுறது இல்லையோ, ஐடிஐ மேலே இது அவங்க அவங்க கேஸ் போட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே கோவப்படுறது இல்லையோ, நியாயமே இல்லை.
ஒரு ஒரு பொதுவான ஒரு சென்டர் பர்சனான டிப்ளமோ ஆகட்டும் பிஇ ஆகட்டும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதை வந்து நம்ம நம்மகிட்ட நம் நம்மகிட்ட பேசக்கூடிய டிப்ளமோ பிஇ முடித்தவங்கலாம் அவங்க அவங்க இது என்ன பண்ணுவாங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க. சில பேர் இந்த எமோஷனில் வழிகளில் பேசும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க உண்மையாக படித்து கஷ்டப்பட்டவங்களுடைய வழி தான் இந்த வீடியோவில் அவங்க பேசியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியும். ஸோ இந்த இந்த கஷ்டத்துக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தீர்வை சொல்ல வேண்டியது தான் இப்போ நான் சொல்லியிருக்கோம். இது யாருக்கும் பாதிப்பு இல்லை. டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்புப்படி ஐடிஐ சிவில் டாக்டர் முடித்து யாரெல்லாம் குவாலிஃபை ஆகுறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் போட்டுட்டு மீதி உள்ள வேக்கண்ட்டை டிப்ளமோ பிஇ மார்க் அடிப்படையில் போஸ்டிங் போட்டால் நல்லது தான். அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இதை வந்து ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தம்பி கமெண்ட்டில் கேட்டிருக்காரு, சார் இப்போ வந்து எல்லாமே எக்ஸாம் எழுதிட்டோம்ல சார், இதுக்கு இதுக்கு என்ன மாற்று வழி சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதான் சொல்கிறேன், உடனே பொங்கி வந்துடுவாங்க, கமெண்ட்டில் வந்துடுவாங்க. ரியாலிட்டி நல்ல நியாயமான கமெண்ட்டுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம், கெட்ட கமெண்ட்டுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு தம்பி கேட்டிருக்காப்புல, இன்னும் கமெண்ட்டில் தான் இருக்குது, சார் ஓகே சார் இப்போ ஐடிஐ டிப்ளமோ பிஇ எல்லாமே எக்ஸாம் எழுதிட்டோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இதுதான் இதுதான் பண்ணணும். அதை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும். ஆனால் கல்வித்தகுதியை டிஎன்பிஎஸ்சி மாற்றிட்டாங்கன்னு டிஎன்பிஎஸ்சி சொன்னாலும் அதில் என்ன இருக்குது, அதில் உண்மை கிடையாது. ஏன்னா அவங்க வெளியிட்ட அறிவிப்பு படி தான் ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐங்கும் போது ஐடிஐ முடித்தவங்களுக்கான இதை வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் மஸ்ட்டு பாசஸ் இல்லாமல் நாங்கள் நாங்கள் டிப்ளமோ பிஇ முடித்தோம்ல, எங்களையும் எக்ஸாம் எழுதி அலோவ் பண்ண அப்படின்னா அந்த தவறு டிஎன்பிஎஸ்சி தான். அதுக்கு என்ன சொல்யூஷன்னு அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ண வேண்டியது தான். ஸோ யாரும் ஒன்றும் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் எல்லாம் படிக்கிறாங்க, எல்லாருக்குமே பெயின் அந்த வலி இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதுக்காக ஐடிஐ மட்டும் பிஇ பிஇ டிப்ளமோ பெருசு, ஐடிஐ பெருசு, பிஇ டிப்ளமோ மட்டும் கிடையாது. நம்ம என்ன பொதுவான கருத்தோ நம்ம அதை தான் பார்க்கணும். தவறு பண்ணவங்க யார், அவங்க மேலே நம்ம கோவப்படணும். அதை விட்டு போட்டு தவறு பண்ணவங்க மேலே கோவப்படாமல் நீ தான் கேஸ் போட சொன்ன, நீ தான் வந்து ஐடியா கொடுத்த, ஒருத்தன் கமெண்ட்டில் சொல்லிட்டே இருக்கான், இவர் தான் கேஸ் போட சொன்னார், இவர் தான் ஐடியா கொடுத்தாரு, இம்மா இவன் தான் கூட வந்து விளக்கு வச்சு பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, கேஸ் போட்ட யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ டிஎன்பிஎஸ்சி மேலே இப்போ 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 டிஎன்பிஎஸ்சி பண்ணது தப்புன்னு சொல்லி தான் நம்ம அப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். டிஎன்பிஎஸ்சி பண்ணது தப்புன்னு அவங்க ஐடிஐக்கு கேஸ் போட்டாங்க. அப்போ கேஸ் போடுறதுக்கான காரணம் என்ன, அதை பார்க்காம கேஸு போட்டவனையும் அதை எடுத்து வீடியோ போட்டவனையும் போட்டு நீ பண்ணது தப்பு, நீ தான் சப்போர்ட் பண்ணுற, நீ தான் இது பண்ணுற, நாங்கள்லாம் சும்மா விட மாட்டோம், நாங்கள்லாம் ஏறி பிடிச்சி கேப்பை நட்டுவோம் அப்படின்னு பேசுனா நம்ம என்ன சொல்கிறது?
சரி, ஓகே. ரோடு இன்ஸ்பெக்டருடைய எல்லா மேட்ரு வெளிவந்தாலும் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ வரும். பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போன, பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இரு, நோ ப்ராப்ளம். உன்னை எவனும் பாருன்னு சொல்லி நாங்கள் தாங்கலை, ஓகேவா? என்னென்ன போய்கிட்டு இருக்குங்கிற மேட்ரு வெளியே போனால் போதும். சுப்ரீம் கோர்ட்டு தீ கேஸில் இருக்குது, அது வரைக்கும் ஐடிஐக்கு தான் இந்த ரிசல்ட்டு, ஐடிஐ தான் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வேலை. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு மாற்றினாலே இது மாறும், அது முடிவு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு. அது வரைக்கும் ஐடிஐ தான் அந்த வேலைன்னு நான் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சி சொல்லிடுச்சு, ஓகேங்களா? ஒன்று நீ சொல்லலாம், எனக்கு கமெண்ட் என்ன கேட்பாங்க. இதுதான் ரியாலிட்டி. Thank you.